ஷானவாஸ் அவர் ரொம்ப அழகாக பேசுறாரு. என்ன ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கு பாருங்க, ஸ்லீப்பிங் மோடு. அந்த பத்து வருஷம் என்ன நடந்ததுன்னு யாரும் அதுக்கு அதை பற்றி காதிலே வாங்குறது இல்லை. ஆனால் அப்போ நடந்ததை திருப்பி எப்போ சொல்லி ஹிந்தி திவஸ் எங்கே ஏன் கொண்டாடுனீங்க? ஹிந்தி தினம் எங்கிருந்து வந்தது? சமஸ்கிருதத்துக்கு கூடுதல் நிதி எங்கிருந்து வந்தது? ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி நாலுல போங்க.
இல்ல, இப்ப மாறி இருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி அவரு எங்க அவரு ஆமாம்மா மாறுவார் ராகுல் ராகுல் காந்தி.
அந்த பாயிண்ட் ராகுல் காந்தி அவர்கள் நீட் குறித்த நிலைப்பாடு என்ன?
அதாங்க ராகுல் காந்தி ஏன் மாறுறாருன்னா, ஒன்று கையில் ஒன்றும் இல்லை, அதனால என்ன வேணும் எடுத்துக்க, இந்த சுண்டல் வேணா நீ எடுத்துக்க, நீ எடுத்துக்க.
இல்ல பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல என்ன இருக்குன்னு கேட்பாங்கல்ல. அப்ப
இல்லைங்க ஒரு நிமிஷம், கொண்டு வந்தவர் அவரு, கேட்கணும்ல. எங்க ராகுல் காந்தி அவர்களே, கொண்டு வந்தது நீங்க, இப்போ எடுத்துக்கங்கன்றீங்களே, அதுக்கு என்ன காரணம்? கொண்டு வந்ததுக்கான காரணம் என்ன? வேண்டாம் என்பதற்கான காரணம் என்ன? அவர்கிட்ட பேசி ஒரு லைன் வாங்கிட்டு சொல்லுங்க. பேச மாட்டார் அவர். என்ன தமிழ்நாட்டு கேட்குது கொடுத்துருங்க என்னாரு. சரி, காங்கிரஸ் தமிழ்நாட்டு அறிக்கை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிக்கை, அதை எடுத்து படிங்க. நீட்டு பத்தி என்ன சொல்லிருக்காங்க இல்லைங்க, நீட்டு விலக்கு அளிக்கப்படும், அதற்கு மாறாக வேறு ஒரு தேர்வு நடத்தப்படும். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
இருக்கலாம் சார், ஸ்டேட் சிலபஸ்ல நாங்க படிக்கிற ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு ஒரு தேர்வு நடத்துறாங்கிறது அவங்க நிலைப்பாடா இருக்கலாம்.
ஏங்க நான் இப்போ நீங்க இப்போ இல்லை இல்லை நீங்க என்ன பேசுறீங்க? இல்லைங்க, நீங்க என்ன சொ ஒரு நிமிஷம், நீங்க என்ன கேட்டீங்க? நீட்டே வேண்டாம், என் பையனுக்கு எதுக்கு நீட்டு, மார்க் போதும், ப்ளஸ் டூ மார்க் போதும் தான் உங்க நிலைப்பாடு. ராகுல் காந்தி என்ன நிலைப்பாடுன்னு கேட்டுங்க. சொன்னார் புனிதர், மக்கள் புனிதர் ஒருத்தர் வந்திருக்கார் ராகுல் காந்தி, என்ன சொன்ன தெரியுமா? இன்னொரு முறையான ஒரு பரீட்சை வைத்து அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும்னாரு. அவளை எதுக்கு ஷாரு ஷானவாஸ் ஒரே வார்த்தை கேட்கிறேன், நீங்க நீட்டுக்கு ரெசல்யூஷன்லாம் போடாதீங்க, எங்ககிட்டலாம் கேட்கவே கேட்காதீங்க. தமிழ்நாடு தனி மாநிலம், நேராக சுப்ரீம் கோர்ட் போங்க, ஏகப்பட்ட வக்கீலுங்க இருக்காங்க, நீட்டு நடந்துட்டு இருக்குது, இம்ப்ளீட் ஆகுங்க, அதை உள்ள போயிட்டு நியாயத்தை சொல்லுங்க, இதனால நாங்க பாதிக்கப்படுறோம், இதனால நாங்க பாதிக்கப்படுறோம் அப்படின்னு கொடுங்க. நீட் அவங்க கொடுத்தா விலை கொடுத்தா வாங்கிக்கிங்க. ஏன் அந்த நீதிமன்றத்துக்கு காலடி வைக்க மாட்டீங்க? அதுல மட்டும் மற்றதுக்கெல்லாம் டெய்லி போறீங்க, நீட்டு ஒண்ணுத்துக்கு மட்டும் ஏன் அந்த சுப்ரீம் கோர்ட் கால் வைக்க மாட்டீங்க?